இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கும்பத்துக்கு, அதாவது கும்ப லக்னத்துக்கோ கும்ப ராசிக்கோ ஒரு நல்லது செய்யறதுக்கு அப்படின்னு யாருமே இல்லை. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இவர்கள்தான் நல்லது செய்ய வேண்டும். இப்போ அந்த ராகு அப்படின்னாலே விரிவாக்கம், வேகம், ஸ்பீடு, தொழில்நுட்பம், டெக்னாலஜி, அனைத்து விஷயங்களையும் மின்னல் வேகத்தில் அப்சார்ப் பண்ணி மேலே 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 ரொம்ப ஸ்பீடாக ஏறக்கூடிய ஒரு பெக்யூலியரான ஒரு அமைப்பு என்பது இந்த கும்பராசி பெண்களுக்கு உண்டு. இவங்களுக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் புதன் நீசம், புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் அஷ்டமாதிபதியாக வருகிறார். இப்போ ஏதாவது ஒரு தவறான வார்த்தையை இவர்கள் வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னா தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி இவர்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயத்தை இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஓரளவுக்கு இவர்கள் சமாளித்து விடலாம். ஒருவேளை தேய்பிறை சந்திரனாக இருந்தால் குறிப்பாக இந்த இன்லாஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய தோல்விகள், அவமானங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள். ஆனால் இந்த ராசி வந்து கும்பம் அப்படிங்கிறதுனால, இது கலசம், கும்ப மரியாதைங்கிறதுனால நான் நல்லா இருக்கேன், நான் வந்து திருப்தியாக இருக்கேன், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறேன் அப்படின்னு இவர்கள் வெளியில் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் இவர்கள் அழுவது என்பது இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, அதெல்லாம் செஞ்ச பிறகு இவர்கள் சொல்வதை இவர்களது குழந்தைகள் கேட்கிறார்களா அப்படின்னா இல்லை. குழந்தைகள் சொல்வதைத்தான் இவர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர் வயசுக்கு மீறி ஆசைப்படுறா, ரொம்ப லக்ஸரியாக இருக்கிறா, இதுக்காக கடன் வாங்குறா, இல்லைன்னா வாயை கொடுத்து இவ கெடுத்து கொள்கிறா, பேசி விடுறா அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது. இதனால் திருமண வாழ்க்கையில் நிறைய கும்பராசி பெண்கள் தோல்வியையும் அவமானத்தையும் சந்திக்கிறார்கள். குழந்தைகளுக்காக பல்லை கடித்து கொண்டுதான் நிறைய பேர் வாழ்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியும். எல்லா கஷ்டங்களையும் எல்லா துயரங்களையும் மனதுக்குள் மொத்தமாக அடக்கி வைத்து கொண்டு தனிமையில் அழுகாத கும்பராசி பெண்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முடிந்தவரை கூடுமானவரை இவர்கள் எந்த அளவுக்கு தோல்வி அடைந்தாலும் எவ்வளவு அவமானப்பட்டாலும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைப்பார்கள்.